Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சுவையான ஈஸியான மாங்காய் சாதம் செய்வது எப்படி அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். மாங்காய் சாதம் செய்கிறதுக்கு நான் ஒரு மாங்காய் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த மாங்காயை தோல் சீவி எடுத்துக்கலாம். தோலை சீவினதுக்கு அப்புறமா இந்த மாதிரி அந்த மாங்காயை துருவி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா அடுப்பில் ஒரு கடாயை வச்சு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கங்க. அரை டேபிள் ஸ்பூன் கடுகு, அரை டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் நிலக்கடலை, கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய், ஒரு வரமிளகாய் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம துருவி வச்சுருக்கக்கூடிய மாங்காயை சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. தேவைக்கேற்ற மாதிரி தூளுப்பு சேர்த்துக்கலாம். இதை ஒரு 5 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விடுங்க. இப்போ இது கூடவே நம்ம வடித்து எடுத்துருக்கக்கூடிய சாதத்தை இது கூட சேர்த்துக்கலாம். சாதம் சேர்த்ததுக்கப்புறமா அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லையே வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. உப்பு பத்தலை அப்படின்னா தேவைக்கேற்ற மாதிரி தூள் உப்பு சேர்த்துக்கலாம். சாதத்தை இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொத்தமல்லி இலை தூவி இறக்கிக்கலாம். அவ்வளோதாங்க, ஈஸியான மாங்காய் சாதம் ரெடி. இந்த மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். 10 நிமிஷத்தில் இந்த ரெசிபியை செஞ்சிடலாம். அவ்வளவு ஈஸியாக இருக்கும். அதோட சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சீசனில் மாங்காய் எல்லாருக்குமே கண்டிப்பாக கிடைக்கும். உங்ககிட்ட மாங்காய் இருந்தால் கண்டிப்பாக இந்த மெத்தடில் மாங்காய் சாதம் செஞ்சு பாருங்கள். ஒரு குண்டான் சாதம் இருந்தாலுமே காலியாயிடும், மிச்சமே இருக்காது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான பல பயனுள்ள குறிப்புகள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.